பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சுந்தர் யோசிக்கிறாரு, இந்த பொன்னியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு நினச்சா மறுபடியும் பொன்னி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவளால் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் இந்த பொன்னி சாப்பிட மாட்டேங்கிறான்னுட்டு இங்கே வீட்டில் யாருமே சாப்பிட முடியாமல போகுது. பொன்னி சாப்பிட மாட்டேங்கிறா, தன்னுடைய ரூமுக்கு வரமாட்டேங்கிறான்னு சொல்லி சக்தி ஒரு பக்கம் மனவேதனையில் இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜெயா அத்தையும் இந்த பொன்னியை நினச்சி ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொன்னிக்குன்னு ரூமும் இல்லைன்னா அவள் சக்தியோட ரூம்லேயும் போய் தங்க மாட்டேன்னு சொல்லிட்டா, ஹால்லையும் படுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவள் வீட்டை விட்டு வெளியில் போய் தானே ஆகணும். அதனால அவளுக்கு இருக்கிற ரூமை ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆஃபீஸில் இருந்த எல்லா பொருளையுமே கொண்டு வந்து அங்கே பொன்னி தங்கியிருந்த ஸ்டோர் ரூமில் வைக்க சொல்லியிருக்காரு. அதன் பிரகாரமே அங்கே ஆளுங்க எல்லாருமே அங்கே திங்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அந்த ஸ்டோர் ரூமில் வைக்கிறாங்க. இதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே, ஆமாம் இப்போ இங்கே என்ன தான் நடக்குது, யார் இந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு வர சொன்னது அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆளுங்களும் சண்முகத்துக்கிட்ட சுந்தரையா தான் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்த ஸ்டோர் ரூமில் வைக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த எல்லாத்தையுமே ஸ்டோர் ரூமில் அடுக்கி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே வந்த சுந்தரும் அங்கே கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாரு. ஏன் அந்த பொன்னி மட்டும்தான் ஸ்டோர் ரூமில் இருக்கணுமா? எனக்குன்னு ஒரு இருக்கிற பொருளை நான் ஸ்டோர் ரூமில் அடுக்கி வைக்க கூட எனக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரியே அந்த பொருளெல்லாம் வைங்கன்னு சொல்லவும் இங்கே எல்லா பொருளையுமே அங்கே பொன்னி தங்கியிருந்த ஸ்டோர் ரூமில் அடிக்கிறாங்க. பொன்னி அங்கே வெளியில் போயிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. ஸ்டோர் ரூமில் இடமே இல்லாமல் எல்லா பொருளுமே அடுக்கி இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. நானே இங்கே யார் கூடயும் பேசக்கூடாதுன்னு ஒதுங்கி இந்த ரூமில் தங்கிட்டு இருக்கேன், இதில் வேற இவ்வளோ பொருளையும் வச்சுட்டாங்களே, நான் எப்படி இனி இங்கே தங்க முடியும்னு சொல்லி யோசிக்கும் போது அங்கே வந்த சுந்தரம், என்ன பண்ணி திரு திருன்னு முழிக்கிற, உன்னை தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியாச்சு, அப்புறம் உனக்குன்னு எதுக்கு ஸ்டோர் ரூமை கொடுக்கணும் நீ தங்குறதுக்கு? அது மட்டும் இல்லாமல் நீ செஞ்சது சின்ன தப்பா பெரிய தப்பு, யாருமே உன்னை மன்னிக்க போகிறது கிடையாது, இந்த வீட்டுக்கு நீ மருமகள் ஆக போகிறதும் கிடையாது, ஏதோ சக்தி ஓ மேலே உள்ள ஒரு பாசத்தில் தான் உனக்காக சாப்பிடாம உன்னை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காரு. நீ மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டேன்னு வச்சுக்கோ, கொஞ்ச நாள் உன்னை பற்றி யோசிக்கக்கூடிய சக்தி மறுபடியும் இங்கே பிரீத்தி மேலே பாசமாகி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதுக்கு நீ தடையாக இருக்காம அதான் ஆதாரத்தோட உண்மை என்னன்னு நிரூபிச்சாச்சுல்ல, அதனால நீ பாட்டுக்கு வெளியில கிளம்பு, இனி நீ எங்கே தங்குவேன்னு நான் பார்க்க தானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே பொன்னி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே ஏற்கனவே நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை பற்றின ஆதாரத்தெல்லாம் சேகரிக்கிறேன்னு ஒரு பக்கம் பிரீத்தி, இன்னொரு பக்கம் சுந்தர், இப்படி ரெண்டு பேருமே என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுலேயே ரொம்ப மும்முரமாக இருக்கிறத பார்த்தா இவங்க தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாம் பின்னாடி இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. ஆனால் இந்த சுந்தரை நான் சும்மா விடவே மாட்டேன். இந்த சுந்தரை பற்றின எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. ஆனாலும் பவானி அக்காவோட வாழ்க்கையை நினச்சி தான் இந்த சுந்தரை பற்றி எந்த விஷயத்தையும் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் நான் மறைச்சி வச்சுருந்தேன். ஆனால் இந்த சுந்தர் அடிக்கடி என்னுடைய வழியில் வர்றது மட்டும் இல்லாமல் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு ஒவ்வொரு விஷயமா செஞ்சிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த சுந்தரை பற்றின உண்மையை அவர்கிட்ட மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொன்னாதான் இந்த சுந்தர் கொஞ்சமாவது அடங்கி இருப்பார். அப்படி இல்லைன்னா எனக்கு எதிராக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார் போல. மறுபடியும் ஏதாவது செஞ்சாரு அப்புறம் சுந்தரை நான் கண்டிப்பாக சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சுந்தர் ரொம்பவே திமிரா பேசிட்டு போனதால சுந்தர் மேலே இங்கே பொன்னி ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சண்முகம், சந்திரசேகர்னு எல்லாருமே இங்கே ஸ்டோர் ரூமில் நிறைய பொருள் இருக்குது, அப்புறம் பொன்னி எப்படி அங்கே தங்குவான்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்க்குறாங்க. பொன்னி ஒதுங்கி நிற்கிறத பார்த்துட்டு சந்திரசேகரும், ஏமா பொன்னி, நீ இந்த வீட்டோட மருமகமா, நீ எதுக்கு இந்த ஸ்டோர் ரூமில் தங்கணும்? இங்கே பொருளெல்லாம் இருக்குது, நீ மறுபடியும் அங்கே சக்தி கூட பேசிட்டு நீ பாட்டுக்கு உரிமையோட உன்னோட ரூமில் போய் தங்கு, அதை விட்டுட்டு நீ என்னவோ ஏன் இப்படி ஒதுங்கி ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பொன்னி கண் கலங்கிக்கிட்டே, நான் எப்படியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிட்ருக்காங்க, எப்படியும் நான் உண்மையை நிரூபிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியவ தானே, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக இதை பற்றிலாம் யோசிக்கணும், முடிஞ்சால் நான் ஹாலில் படுத்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா மாடியில் போய் படுத்துக்கிறேன் மாமா, நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே சண்முகம், சந்திரசேகர் எல்லாருமே எவ்வளவோ பொண்ணுக்கிட்ட சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் பொன்னி ரொம்ப கோவமாக அடம்பிடிச்சதால அவங்களால மேற்கொண்டு எதுவுமே செய்ய முடியாமல் இருக்காங்க. இதை பார்க்கும்போது ஜெயாவுக்கும் பிரீத்திக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே சுந்தர் சரியாக தான் செஞ்சுருக்காரு, இந்த பொன்னியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நானே நினச்சேன். ஆனால் சுந்தர் தனக்குள்ள எல்லா பொருளையுமே கொண்டு வந்து அந்த ஸ்டோர் ரூமில் வச்சதால இப்போ பொன்னி எங்கே தங்குவா, அவள் எங்கே படுத்து தூங்குவா, அவளுக்குன்னு இருந்ததே அந்த ஒரு ரூம் தான். இப்போ மறுபடியும் அவர் ரூம் இல்லாமல் என்ன செய்ய போறான்னு பார்க்க தானே போறேன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் பிரீத்தி, இன்னொரு பக்கம் ஜெயா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுந்தரை கூப்பிட்டு சொல்கிறாங்க பிரீத்தி, அண்ணா நீங்கள் சரியான வேலையிலேருந்து செஞ்சு வச்சுருக்கீங்க, இந்த பொன்னி ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருந்தா, அத்தையே வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதுக்கு அப்புறமாவும் வீட்டை விட்டு வெளியில் போகாமல் எவ்வளோ திமிரா வீட்டுக்கு வந்து எல்லாரை பற்றின உண்மையை நிரூபிப்பேன்னு சொன்னா. இப்போ அவள் போய் எங்கே தங்குறான்னு பார்ப்போம். ரூம் இல்லாமல், தங்க இடம் இல்லாமல், சரியான சாப்பாடு இல்லாமல் கண்டிப்பாக பொன்னி வீட்டை விட்டு சீக்கிரமாகவே வெளியில் போயிடுவா. இதுக்காக தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். பொன்னியை மனசில் நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்க சக்திக்கும் அப்போ தான் என்னுடைய அருமை புரியும். பொன்னியை மறந்துட்டு என்னையும் சக்தி மனசார ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்லி இங்கே பிரீத்தி சுந்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சுந்தர், நீ எதுக்கும் கவலைப்படாத பிரீத்தி, நீயும் இங்கே சக்தியும் தான் ஒன்று சேர போகிறீங்க. என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பொன்னி உண்மையை நிரூபிக்க முடியாமல் மறுபடியும் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு வெளியில் போக தான் போகிறா. சக்தியும் இந்த பொன்னி செய்கிற ஒவ்வொரு செயலையும் பார்த்து இந்த பொன்னி ரொம்ப அடம்பிடிக்கிறதுனால பொன்னியும் வேண்டாம் யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாரு. எப்பயுமே நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன் பிரீத்தி அப்படின்னு சொல்லி சுந்தரம் சொல்கிறாரு. இதை கேட்டு பிரீத்தி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்க பொன்னி, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறாங்க. இப்போ பசியில் வேற இருக்கேன், நான் வேற சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், ரொம்ப பசிக்குது, எங்கே போய் தூங்குறதுன்னு தெரியலையேன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பேசாமல் மாடியில் போய் பாயெல்லாம் எடுத்துகிட்டு போய் படுத்து தூங்கிடலான்னு சொல்லிட்டு அங்கே மாடிக்கு கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பொன்னியவே நினச்சிட்ருக்க சக்தியும் இப்போ பொன்னிக்குன்னு ரூமும் இல்லை, அவள் எங்கே தூங்குறா எங்கே தங்குறா, அவள் எதுவும் சாப்பிடாம வேற இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி எங்கே இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக அங்கே இங்கேன்னு தேடி பார்க்குறாரு. அப்புறம் மாடியில் போய் பார்க்கும்போது பொன்னி அங்கே இருக்கிறத பார்த்த உடனே, பொன்னி எதுக்காக தனியாக இங்கே மாடியில் இருக்கணும், நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்க போய் தான் பொன்னி ரொம்ப வருத்தத்தில் இருக்கா, இதே எங்கள் அம்மா பேசுனதுக்கும் மற்றவங்க பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொன்னப்ப நான் பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தா இப்போ பொன்னி ரூமில் இருந்திருப்பாள்ல. இப்படி பொன்னி தனியாக இங்கே வந்து ரூம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒரு வகையில் நானும் தான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கு துணையாக இருக்கிறதுக்காக தன்னுடைய ரூமில் தூங்காமல் இங்கே மாடிக்கு சக்தியும் கிளம்பி போகிறாரு. இதை பார்த்த பொன்னி, இந்த சக்தி எதுக்காக இப்படி என் பின்னாடியே வந்துட்டுருக்காரு, நான் தான் இவர்கிட்ட பேசவே பிடிக்கல, என்னை பார்க்க வராதிங்கன்னு பல முறை சொல்லிட்டேனே அப்படின்னு இங்கே பொன்னி ரொம்ப கோவத்தில், ஆமாம் சக்தி, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு கேட்க, என்னால் தானே இப்படி நீ ரூம் இல்லாமல் தனியாக மாடியில் வந்து படுத்து தூங்க வந்திருக்க, அப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் எதுக்காக ரூம் வேணும், நானும் இங்கே தான் படுத்து தூங்க போகிறேன்னு சொல்லும்போது, இப்போ நீங்கள் இங்கேருந்து போகிறீங்களா இல்லை நான் எங்கேயாவது கிளம்பி போகட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க பொன்னி. இங்கே சக்தி எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் பொன்னி ரொம்பவே கோவமாக இருந்ததால் வேறு வழி இல்லை, இப்போ நாம் அடம்பிடிச்சுக்கிட்டு பொன்னி மாதிரி அடம்பிடிச்சு இங்கே இருந்தோம்னா பொன்னி கோவத்தில் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் போயிடுவா, ஏன்னா அவள் ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கிறாளேன்னு சொல்லிட்டு சக்தியும் அங்கேருந்து போயிடுறாரு. பொன்னி, இந்த வீட்டில் யாருமே என்னை நிம்மதியாக விட மாட்டேங்கிறாங்க, எனக்குன்னு இருக்கிறது எங்கள் அம்மாவோடைய ஃபோட்டோவும் எனக்குன்னு நிம்மதியாக அந்த ஸ்டோர் ரூமும் தான் இருந்தது. ஆனால் அந்த ஸ்டோர் ரூமில் கூட நான் தங்கக்கூடாதுன்னு என்னெல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்போ இந்த சக்தி என்னடான்னா செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சுட்டு எனக்காக துணையாக இருக்காமல் சப்போர்ட் பண்ணாமல் இப்போ எனக்கு துணையாக இருக்கிறேன்னு சொல்லி பேச வராரு அப்படின்னு கோவத்தில் இங்கே சக்தியை பற்றி நினச்சிக்கிட்டே அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொன்னி இங்கே நல்லா மாடியில் தூங்கிட்டு மெதுவாக வந்து கீழே இறங்கி போகிறாங்க. இதை பார்க்கும்போது பிரீத்தி ரொம்ப சந்தோஷமாக, என்ன பொன்னி முதல்ல சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சேன், இப்போ நல்லா பசியாக இருப்ப, இப்போ பாத்தியா நீ அடம்பிடிக்க அடம்பிடிக்க உனக்கு ஒவ்வொரு விஷயமும் உன்னை விட்டு தூரம் போயிட்டே இருக்குது. இப்போ சக்தி கூடயும் பேசாமல் இருக்க, கடைசியில் சக்தியும் நானும் தான் ஒன்று சேர போகிறோம். இப்போ உனக்கு தங்க ரூமும் கிடையாது, மாடியில் போய் படுத்து தூங்கியிருக்க. இப்படி எந்த உரிமையும் இல்லாமல் இந்த வீட்டில் நீ எதுக்காக தான் இருக்கணும்? அப்படி என்ன பெரிய உண்மையை நீ கண்டுபிடிக்க போகிற? உன்னால் எந்த உண்மையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா என்னையும் சக்தியவும் பிரிக்கிறதுக்காக எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டி பெரிய பொய் சொல்லி தப்பு பண்ணதே நீ தானே பொன்னி. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் எல்லா உரிமையோடையும் இருக்கலான்னு நீ யோசிக்கிற, ஆனால் அப்படி நடக்கவே விடமாட்டேன். இப்போ ஒவ்வொரு விஷயமா உன்னை விட்டு போயிட்டே இருக்குல்ல, அதே மாதிரி உரிமை இல்லாமல் நீ சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிற, அதை நான் பார்க்க தான் போகிறேன். ஓ முன்னாடியே நான் சக்தி கூட ஒன்று சேர தான் போகிறேன், பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சிரிக்கிறாங்க. இங்கே பொன்னி ரொம்ப கோவமாக இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த சுந்தரம் சிரிச்சுக்கிட்டே, என்ன பொன்னி இங்கே பிரீத்தி சொல்கிறதுல எந்த தப்புமே இல்லை, உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் இப்போ வரைக்கும் பசியாலையும் இப்போ தூங்குறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிற நீயா உண்மையை கண்டுபிடிக்க போகிற? பார்த்துக்கிட்டே இரு, உன்னை நான் எப்படி சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன்னுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பொன்னி, மறுபடியும் சொல்கிறேன், உங்களை பற்றின எல்லா உண்மையுமே என்கிட்ட ஆதாரத்தோடு இருக்குது. அந்த உண்மையை மட்டும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொன்னேன்னு வைங்க, இவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட நீங்கள் நின்று சிரித்து பேசிகிட்டு இருக்கவே முடியாது. நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு பவானி அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க, அவ்வளவுதான். வேணா நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சா என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வீடியோவை உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா நான் பொய் சொல்கிறேன்னா இல்லை உண்மையை தான் சொல்கிறேன்னான்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்களேன்னு சொல்லும்போது அதுக்கு இங்கே சுந்தரும் சொல்கிறாரு, என்ன ஏதாவது பொய் சொல்லிட்டு இருக்கியா? என்னை பற்றின என்ன உண்மை உனக்கு தெரிஞ்சிட போகுது பெருசாக? நான் உன்னை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா நீ எனக்கு எதிராக ஏதோ செய்யணும்னு நினைக்கிறியே, அப்படி என்ன வீடியோ அனுப்பி தான் பாரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பொன்னியும் ரொம்ப கோவமாக, இங்கே ஏற்கனவே சுந்தரும் ஒரு பொண்ணும் ரொம்பவே நெருக்கமாக இருந்த நிறைய வீடியோஸை நிறைய பேர்கிட்ட இருந்து சேகரித்து வச்சுருந்தாங்க. ஆனால் பவானியோட வாழ்க்கையை வந்து யோசனை பண்ணி இது எதையுமே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லக்கூடாது, சுந்தர் திருந்திருவார் அப்படின்னு சொல்லி பொன்னி எதையுமே வந்து யார்கிட்டையும் காட்டாமல் வச்சுருந்தாங்க. அந்த வீடியோவிலேருந்து ஒரு வீடியோவை இங்கே சுந்தருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் பவானிக்கு தெரியாமல் இங்கே சுந்தர் நிறைய பேர் கூட ஃப்ரெண்டாக பழகுற மாதிரி ரொம்ப நெருக்கமாக இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையுமே இங்கே வந்து இருக்குது. அதில் ஒரு வீடியோவை பொன்னி அனுப்பி வைக்கவும் அந்த வீடியோவை பார்த்த சுந்தரும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, இந்த வீடியோ எல்லாமே இந்த பொண்ணுக்கு எப்படி கிடச்சிச்சின்னு தெரியலையே, இந்த விஷயம் மட்டும் பவானிக்கோ இல்லை ஜெயா அத்தைக்கோ தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் எனக்குன்னு இருக்கிற என் பேரில் இருக்க எல்லா சொத்துமே அவங்களுக்கு போயிருமே. அப்படி இருக்கும்போது எந்த விஷயம் பவானிக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சினோ அது எல்லாமே பொன்னிக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பொன்னி என்னை ரொம்பவே இது பண்ணிடுவாளே அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவெல்லாம் பார்த்து பயந்து போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல், ஏய் பொன்னி, என்ன நினச்சிட்ருக்க, இதெல்லாம் உனக்கு எப்படி கிடச்சிதுன்னு சொல்ல, இந்த வீடியோவில் இருக்கிறது நீங்கள் தானே, என்கிட்ட அந்த வீடியோ எப்படி வந்தால் உங்களுக்கு என்ன, உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், ஆதாரத்தோடு இருக்குது, இப்போவே போயிட்டு நான் ஜெயா அத்தைக்கிட்ட இது எல்லாத்தையுமே காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சுந்தரம் சிரிச்சுக்கிட்டு, உன்னை பற்றின வீடியோவை போட்டு காமிச்சதால தான் நீ ஏன் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு வீட்டில் உள்ள எல்லாருமே முடிவெடுத்தாங்க. நீ இப்போ மறுபடியும் இந்த வீடியோவெல்லாம் போய் காமிச்சாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவங்க மனசெல்லாம் நான் அப்படி மாற்றி வச்சுருக்கேன். பவானி கூட கண்டிப்பாக இதெல்லாம் நம்ப மாட்டா, ஏன்னா நான் தான் அவளுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்து நான் அவளுக்கு ஒரு நல்ல புருஷனாக இருக்கேன்னு சொல்லி என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கா, வேணும்னா நீ போய் சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அப்படி சொன்னாதான் பொன்னி போய் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு பொன்னிக்கிட்ட உன்னால் எதுவுமே முடியாது, என்னை பற்றின உண்மையை நீ நிரூபிக்க முடியாது அப்படின்னு பொன்னியை சொல்லி சொல்லி வெறுப்பேற்றுனதுனால பொன்னி ஒரு முடிவெடுக்கிறாங்க. உடனே பொன்னி, நீங்கள் இப்படி தானே நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த உண்மையை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஏன்னா வீட்டில் நீங்கள் அவ்வளோ வந்து எல்லாரும் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னுட்டு கண்டிப்பாக இந்த உண்மையை நான் வந்து எல்லார் முன்னாடியும் காட்டுவேன். நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சி நீங்கள் இந்த வீட்டில் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். நான் அந்த ஸ்டோர் ரூமில் தங்கக்கூடாதுன்னு தானே ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கு எந்த ரூமும் இல்லாமல் எப்படி அவமானப்பட்டு வெளியில் போக போகிறீங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பொன்னி அந்த வீடியோ ஆதாரத்தோட ஜெயா கிட்டேயும் பவானி கிட்டேயும் எப்படியும் இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு தன்னுடைய மொபைல் எடுத்துகிட்டு போகிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே சக்தி பொன்னியை பற்றியே யோசனை பண்ணிகிட்ருக்க உடனே சந்திரசேகர் சக்திக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்சம் பொறுமையாரு, பொன்னி ரொம்பவே கோவத்தில் இருக்கா, ஏன்னா அவன் மேலே எந்த தப்புமே இல்லை, தப்பே செய்யாதவங்க தப்பு செஞ்சதாக சொல்லி எல்லாருமே அள வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது இங்கே நம்ம வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் பொன்னிக்கு கண்டிப்பாக கோவம் இருக்குது. நீ தான் பொன்னியை புரிஞ்சு நடந்துக்கணும் சக்தின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ரொம்பவே கோவமாக தன்னுடைய ஆதாரத்தோடு வந்த பொன்னி ஜெயா கிட்ட உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லும்போது உடனே பவானி, நீ எங்ககிட்ட பேச எந்த ஒரு விஷயமும் கிடையாது, முடிஞ்சால் வீட்டை விட்டு வெளியில் போ, ஆனால் இப்படி எங்கள் முன்னாடி வந்து நிற்காத அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பொன்னியால் எதுவுமே பதில் பேச முடியாமல் உடனே தன்னுடைய மொபைலில் இருந்த எல்லா வீடியோவையும் பவானிக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அனுப்பி விட்டுறாங்க. இங்கே ஜெயா அது என்னதான் வீடியோன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பொன்னி, நீங்கள் யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், அந்த வீடியோவை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் யார் மேலே தப்பு இருக்குன்னுட்டு அப்படின்னு சொல்லவும் அந்த வீடியோவில் அப்படி என்னதான் இருக்குன்னு எல்லாரும் ஆர்வமாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது சுந்தர் என்னெல்லாம் செஞ்சுருக்காரு, எத்தனை பேர் கூடலாம் பழகியிருக்காரு, எப்படி அவர் தப்பாலாம் நடந்திருக்காரு, அதில் எந்த வீடியோவில் அப்படி என்னதான் சுந்தரை பற்றின விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எல்லா உண்மையும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்ததால் வீட்டில் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்த பவானி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. சுந்தரை நான் எவ்வளோ நம்பியிருந்தேன், சுந்தர் இப்படி எனக்கு செஞ்சுட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பவானி அழுதுகிட்டே ஜெயா கிட்ட, அம்மா பாருங்கம்மா, இந்த பொண்ணு என்னவோ அவ மேலே தப்பு இல்லை அப்படின்ற உண்மையை நிரூபிக்கிறதுக்காக தான் வீடியோ அனுப்பியிருக்கான்னு நினச்சேன். ஆனால் சுந்தர் யார் யார்கிட்ட எப்படி பழகியிருக்காருன்ற ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து என்னால் தாங்கவே முடியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்காக தான் உன் வீட்டுக்காரரையும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்காக நான் விட்டு வச்சேன்டி பவானி. அப்படி இருக்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றிட்டு இந்த சுந்தர் நம்ம ஆஃபீஸ்லேயே வேலை பார்த்துக்கிட்டு நம்ம பணத்தையே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு என்ன வேலைலாம் செஞ்சு வச்சிருக்காரு பாரு அப்படின்னு ஜெயாவும் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே உடனே சக்தி இங்கே சுந்தரை வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க, உங்கள் மேலே உள்ள மரியாதை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்கல்ல, இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கன்னு சொல்ல பொண்ணு இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாளேன்னு சொல்லி இங்கே எதுவுமே பேச முடியாமல் சுந்தர் தலை குனிஞ்சு நிற்க உடனே பவானியும் இருந்த கோவத்தில் சுந்தரை பலார் பலார்னு வைக்கிறாங்க. நானும் சிவானியும் உங்களை தானே நம்பி இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது எங்களை இப்படி ஏமாத்திட்டீங்களே, எதுக்காக நம்ப வச்சு ஏமாத்துனீங்கன்னு சொல்லி சுந்தரை நிற்க வச்சு கேள்வி கேட்க ரொம்பவே கோவமாக இருக்காரு சுந்தர். இங்கே சந்திரசேகர், ஜெயா, சக்தின்னு எல்லாருமே இங்கே சுந்தரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிற சுந்தர் இந்த பொண்ணியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா என்னை பற்றின ஆதாரத்தை சொல்லி இப்படி செஞ்சுட்டாளேன்னு சொல்லிட்டு பொன்னி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சுந்தர். உடனே பொன்னி சொல்கிறாங்க, இந்த ஆதாரம் மட்டும் இல்லாமல் என் மேலே தப்பே இல்லைன்னுட்டு இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்ற உண்மையவும் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பொன்னி.